உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கு காலம் நான்காம் வாரம் சனி. பவுலடியாரை புற இனத்தாரின் திருத்தூதர் என்று அழைக்கிறோம். ஏனெனில் மறை பரப்பு பணியால் அதிகம் பயன் பெற்றவர்கள் புற இனத்து மக்களை. யூத மக்களிடம் அவர் போதிக்காமல் இருந்ததில்லை. மாறாக பெரும்பாலும் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை பொறுத்த மட்டில் கல் மனம் கொண்டவர்களாக இருந்துவிட்டனர். ஏன், இயேசுவின் மீட்பு பணியும் இதே சூழ்நிலையில்தான் வளர்ந்தது. அவரது சாதனையையும் போதனையையும் யூத உயர்குடி மக்கள் வெறுத்தனர். பாவிகள், உடல் ஊனமுற்றோர், ஆயக்காரர் போன்றவர் அவரை ஏற்றுக்கொண்டனர். கூட்டம் கூட்டமாக அவர் பின்னும் சென்றனர். இவர் குழந்தையாக தேவாலயத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட போது சிமியோன் கூறிய வார்த்தைகளை அவரது மீட்பணிக்கும் அவருக்கு பின்னால் வந்த பவுலடியாரின் மீட்பு பணிக்கும் மிக பொருத்தமானவை. இப்பாலன் இஸ்ரேல் மக்கள் பலருக்கு வீழ்ச்சியாகவோ எழுச்சியாகவோ அமைந்துள்ளார். எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருப்பான். லூக்கா 3:34. இயேசுவும் பவுலடியாரும் எதிர்க்கப்படும் அறிகுறியாக இருந்தது போலவே திரு அவையும் பல சூழ்நிலைகளில் எதிர்க்கப்படும் அறிகுறியாகவே விளங்கி வருகின்றது. இன்றைய முதல் வாசகத்தில் யூதர்களின் நடத்தையை பற்றி நாம் வாசிக்கிறோம். பிசித்தியா நாட்டு அந்தியோக்கியாவில் இருந்த ஜெபக்கூடத்தில் பவுலடியார் இரண்டாம் முறையாக ஓய்வு நாளில் போதிக்கிறார். அவரது வார்த்தையை கேட்க நகர் முழுவதுமே கூடியிருந்தது. ஆனால் மக்களின் ஆரவாரமும் பவுலடியாரின் பெருமையும் யூதர்களுக்கு வேப்பங்காயாக கசந்தது. தாங்கள் வழிபாடு நடத்திய போதும் தாங்கள் போதித்த போதும் வராத கூட்டம் எங்கிருந்தோ வந்த பவுலடியாருக்கு வருகின்றதே என்ற பொறாமை, தங்கள் செல்வாக்கு மாய்ந்து விடுமோ என்ற ஒரு அச்சம், அனைத்தும் சேர்ந்து பவுலடியார் மீது வெறுப்பாக மாறுகிறது. அதன் விளைவு, அவர்கள் பவுலடியாரை தூற்றி அவர் சொன்னதை மறுத்து பேசினர். திருத்தூதர் பணி 13:45.
யூதர்கள் பவுலடியாரிடம் நடந்து கொண்ட முறையும் அதே யூதர்கள் இதற்கு முன்பு இயேசுவிடம் நடந்து கொண்ட முறையும் ஒன்றுதான். மக்கள் கூட்டம் இயேசுவிடம் கொண்ட அன்புதான் யூதர்களின் பொறாமையை வளர்த்தது. யோவான் 12:19. யூதர்கள் பவுலடியாரின் போதனைக்கும் மீட்பு பணிக்கும் ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தது. புற இனத்தாருக்கு சாதகமாக அமைந்தது. யூதர்கள் தங்களையே தகுதியற்றவர்களாக்கி கொண்டு விட்டதால் பவுலடியாரின் முழு கவனமும் இனி புற இனத்தார் சார்பாகவே இருக்கும். அவரே வெளிப்படையாக சொல்லுகிறார், நீங்கள் அதை புறக்கணித்து முடிவில்லா வாழ்விற்கு தகுதி அற்றவர்கள் என நீங்களே உங்களுக்கு தீர்ப்பிட்டு கொண்டீர்கள். ஆதலால் இதோ நாங்கள் உங்களை விட்டு புற இனத்தார் பால் செல்கிறோம். திருத்தூதர் பணி 13:46. யூதர்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். பல்வேறு வழிகளில் கடவுள் அவர்களை கழுகுகளின் இறக்கைகளின் மேல் சுமந்து தனக்கே சொந்தமான ஒரு இனமாக ஏற்றுக்கொண்டார். விடுதலை பயணம் 19:4, இணைச்சட்டம் 32:11. கடவுளின் அன்பும் இரக்கமும் முழுமையாக செயல்பட்டது. ஆனால் யூதர்கள் பிரமாணிக்கம் தவறிய போது அதே கடவுள்தான் நீதியை காட்டுகிறார், வேறு மக்களை தேர்ந்து கொள்ளுகிறார். புதிய ஏற்பாட்டில் நாம் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். புதிய ஏற்பாட்டில் நாம் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம். நாம் கிறிஸ்துவின் பெயரால் திருநீற்றாட்டப்பட்ட பெற்றவர்கள். நாம் கிறிஸ்துவின் பெயரால் திருநீராட்ட பெற்றவர்கள். அருட்சாதனங்களில் அவரை சந்திப்பவர்கள். நீங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம், பரிசுத்த குலம், இறைவனுக்கு சொந்தமான மக்கள். 1 பேதுரு 2:9. இறைவனின் இரக்கத்தால் நாம் இந்த உரிமைகளை பெற்றுள்ளோம். ஆனால் உரிமைகள் உள்ள இடத்தில் கடமைகளும் உண்டு.
நாம் கடமைகளை மறந்து கிறிஸ்துவ அழைப்பின் பண்புகளை நாம் இழந்து விட்டால் யூதர்களுக்கு ஏற்பட்ட நிலை நமக்கும் ஏற்படும் என்ற அச்சம் நம்மிடையே இருக்க வேண்டும். மார்க்கு 6:11. நற்செய்தி. இயேசுவின் பிரியாவிடை பேச்சு தொடர்கிறது. தந்தையை எங்களுக்கு காட்டும் யோவான் 14:8 என்ற பிலிப்புக்கு தமக்கும் தந்தைக்கும் உள்ள உறவு பற்றி இயேசு கூறுகிறார். இயேசுவிலே தந்தை செயலாற்றுவதால் இயேசுவை அறிபவன் தந்தையை அறிகிறான் என்பது இப்பகுதியின் சுருக்கம். என்னில் செயலாற்றுபவர் தந்தையே, நானும் தந்தையும் ஒன்றே. யோவான் 10:30 என்ற இயேசு தம்முடைய செயல் வழி தந்தை தம்மிடம் உள்ளதாக விளக்குகிறார். இயேசுவின் செயல்கள் யாவை? அன்பே கடவுள். 1 யோவான் 4:8. இயேசுவின் இவ்வன்பு கட்டளை தம் செயல்கள் வழி வெளிப்படுத்துகிறார். மனிதராக பிறந்ததன் வழி மனிதரை தன் சகோதரர் என்று அழைக்க வெட்கப்படவில்லை. எபிரேயர் 2:11-16. எல்லாவற்றிலும் சகோதரர்களை போலானார். எபிரேயர் 2:18. அவர்கள் போன்று அவரும் உழைத்தார், சோர்வடைந்தார், அவர்களுக்காக சிலுவையில் உயிர் துறந்தார். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எவரிடமும் இல்லை. யோவான் 15:13 என்பதற்கு சான்றாயிருந்தார். ஆம், அன்பே கடவுள் என்றால் அன்பே இயேசுதான். இயேசுவை அறிபவன் கடவுளை அறிவான். ஏனெனில் அவரில் செயலாற்றுபவர் கடவுளே. யோவான் 14:10. இயேசுவை வெறும் மனிதனாக மட்டுமே அல்லது மனிதர்களில் பெரியவர் என்று மட்டுமே எண்ணுவது முழு உண்மை அன்று என்பதை உணர்ந்து, இயேசுவே நீர் கடவுளின் மகன் என்று வாய்விட்டு கூறுவோமா?
உங்களுள் பெரியவர், உங்களுள் செயலாற்றுபவர் தந்தையே. தந்தையின் செயல்களை இயேசு செய்தார். இதே போன்று நாமும் அத்தந்தையின் தனிப்பெரும் குணமான அன்பை நம் வாழ்வில் செயல்படுத்தும் போது தந்தையே நம்முள் செயலாற்றுகிறார். நான் செய்யும் செயல்கள் யோவான் இயல் 14:12 என்று இங்கு இயேசு குறிப்பிடுவது வெறும் புதுமைகள் மட்டும் குறிக்காது. அவரது அன்பு செயல்களை, அவரது வாழ்க்கையே சுட்டும். இயேசுவில் நம்பிக்கை கொள்பவன் அவரது செயல்களை செய்வான். இயேசுவின் செயல்களோ அன்பு என்ற ஒரே சொல்லில் அடங்கும். எனவே அன்பு செய்வோம். அப்போது தான் கடவுளுக்கு, இயேசுவுக்கு நாம் சாட்சிகளாக அமைய முடியும். அன்பின் வழியது உயிர்நிலை, அஃதில்லாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்று தாயுமானவர் பாடுகின்றார். என் பெயரில் ஜெபியுங்கள். அன்பு என்பது இறைவன் நமக்கருளும் கொடை. இக்கொடையை நாம் இறைவனிடம் வேண்டியே பெற வேண்டும். இயேசுவின் பெயரிலே இக்கொடையை கேட்பவருக்கு தந்தை அதை அளிப்பார். இயேசு அதை தந்தையிடமிருந்து பெற்றுத் தருவார். யோவான் 14:13-14. இயேசுவின் பெயர் சக்தியுள்ளது. என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர். மார்க்கு 16:17-18. அப்பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். பிலிப்பியர் 2:10. ஏனெனில் இயேசு நம்மை பாவங்களிலிருந்து மீட்பவர். இயேசுவின் பெயரை அடிக்கடி பயபக்தியுடன் சொல்வோமா? இயேசு என்று சொன்னாலே போதும், நம் பாவங்கள் எல்லாம் தீரும். உன் நாமம் சொல்ல சொல்ல என் நெஞ்சம் உருகுதையா என்று பாடுவோம், புகழுவோம், வர வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை என்றென்றும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.